ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்குங்கிறத நம்புகிறேன். இது நிறைய பேரோட லைஃப்பில் பொருந்தக்கூடிய ஒரு ஸ்டோரியாக இருக்கணும் நான் நம்புகிறேன். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். என்ன ஸ்டோரி அப்படின்னா, ஒரு நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜாவுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, நிறைய பேருக்கு சமைச்சு தான் கையால் பரிமாறணுன்ற ஒரு ஆசை அவருக்கு இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குருவை போயிட்டு பார்க்குறாரு. குருவை போயிட்டு, குருவே எனக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆசை இருக்குது, அந்த ஆசையை நான் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, குரு ரொம்ப தாராளமாக பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகே, உடனே உடனே ஒரு சமையல்காரரை ஏற்பாடு பண்ணுறாங்க. சமையல்காரரை ஏற்பாடு பண்ணி சமைக்க சொல்கிறாங்க. சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த சமையல்காரர் வந்துட்டு ராஜாவை சொல் ராஜா கிட்ட போயிட்டு சொல்கிறாரு, நான் எல்லாம் சமைச்சு எல்லாம் ரெடியாக இருக்குது, நீங்கள் அன்னதானத்துக்கு ரெடி பண்ணலாம், கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ராஜாவும் உடனே இதை நான் தூக்கி நான் தான் என் கையால் தூக்கிட்டு போயிட்டு பரிமா பரிமாறுவேன், நீங்கள் சமைச்சு மட்டும் இந்த இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்லிடுறாரு சமையற்காரர்கிட்ட. ராஜா உடனே தூக்குறாரு. ராஜா ஒரு சைடு தூக்கவும் இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த சமைச்ச சமையல்காரர் ஒரு பக்கமும் தூக்கிட்டு வந்து பரிமாறுறதுக்கு தூக்கிட்டு வராங்க. அப்படி தூக்கிட்டு வரும்பொழுது மேலே ஒரு கழுகு பறக்குது. அந்த கழுகு பறந்து போயிட்டு இருக்கும்போது அதோட காலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு மாட்டி சுற்றி இருக்கு. அந்த பாம்போட வாயிலேருந்து விஷம் வந்து அந்த அந்த சாப்பாட்டில் விழுந்துருது. விழுந்ததுக்கப்புறம் அது ஃபுல்லாக விஷமாயிடுது. அந்த சாப்பாட்டை எடுத்துகிட்டு போய் ராஜா தன் கையால் எல்லாருக்கும் பரிமாறுறாரு. பரிமாறி சாப்பிட்ட அனைவரும் அங்கே இறந்துட்டாங்க. இறந்தது ரொம்ப கஷ்டமாக போச்சு அவருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்னு நினச்சோம், ஆனால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு குருக்கிட்ட போயிட்டு தன்னோட மன கஷ்டத்தை சொல்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, மேலே யமதர்மராஜா பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு சித்திரகுப்தர் போயிட்டு யமதர்மராஜா கிட்ட கேட்குறாரு, யமதர்மராஜா, இங்கே நடந்த நிகழ்ச்சியில் இந்த பாவச்செயலை யார் பேலை யார் மேலே எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜா கிட்ட போயிட்டு சித்திரகுப்தர் கேட்குறாரு. உடனே நான் வந்துட்டு அந்த சமைச்ச சமையல்கார் மேலே எழுதவா, இல்லை அன்னம் பரிமாறணும்னு சொன்ன அந்த ராஜா மேலே எழுதவா, இல்லை அந்த கழுகு மேலே பறந்ததே அந்த கழுகு மேலே எழுதவா, இல்லை இந்த விஷத்தை க கீழே கக்குச்சே அந்த பாம்பின் மேலே எழுதவா அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தர் யமதர்மராஜா கிட்ட போயிட்டு கேட்குறாரு. யமதர்மராஜாவுக்கும் ரொம்ப குழப்பமா இருக்கு. சித்திரகுப்தா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, அதுக்கான விடையை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் இங்கே ராஜா கிட்ட போய் வருவோம். ராஜா உடனே ரொம்ப புலம்புறாரு. உடனே அந்த குரு சொல்கிறாரு கூப்பிட்டு, நீ ஒரு நாள் வந்துட்டு என்னை வந்து பாருன்னு சொல்லியிருந்தாரு. உடனே வந்து ராஜா போயிட்டு அந்த குருவை பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் அந்த குரு சொல்கிறாரு, நீ செ ஏதோ தவறு நடந்துருச்சு, நீ வந்து நம்ம ஊரில் ஒரு அன்னச்சத்திரம் எப்பொழுதும், அதாவது எனி டைமும் சாப்பிட்ற மாதிரி ஒரு அன்னச்சத்திரத்தை தொடங்கி வை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா கிட்ட அந்த குரு சொல்கிறாரு. உடனே இவரும் வந்துட்டு அங்கே ஒரு அன்னச்சத்திரம் ரெடி பண்ணி வரவங்க போகிறவங்க இருக்கிறவங்க யார் வந்தாலும் எப்போ வந்தாலும் அங்கே உணவு கிடைக்கிற மாதிரி ஒரு சத்திரத்தை ரெடி பண்ணிட்டார். அன்னச்சத்திரத்தை ரெடி பண்ணிட்டாரு. இருக்கும்போது வெளிநாட்டிலேருந்து வந்து கொஞ்சம் பேர் வராங்க. வெளிநாட்டிலேருந்து கொஞ்சம் பேர் அந்த ஊருக்கு வந்தோடனே அங்கே சில பேர் சொல்கிறாங்க, இங்கே சாப்பாடு வந்து இலவசமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்த வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க விசாரிச்சுக்கிட்டே வரும்போது ஒரு பாட்டி ஒருத்தவங்க அங்கே பாத்திரம் கழுவிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த பாட்டிக்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. பாட்டியே, இங்கே வந்துட்டு இந்த அன்னச்சத்திரத்தில் இலவசமாக சாப்பாடு போடுறாங்களாமே, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க கேட்குறாங்க. உடனே அந்த பாட்டி, அப்படியாப்பா, அது இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, அன்னச்சத்திரம் இங்கே தான் இருக்குது, இலவசமாக தான் சாப்பாடு போடுறாங்க, ஆனால் அங்கே சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் உயிரோடு இருப்பீங்களான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நடந்த அந்த கதையை வந்து அந்த வெளிநாட்டிலேருந்து வந்தவங்கள்ட்ட அதை அந்த பாட்டி சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்களும் அப்படியே யோசிக்கிட்டு சாப்பிட சாப்பிடலை. இதை பார்த்த யம தர்மராஜா சித்திரகுப்தரை கூப்பிட்றாரு. சித்திரகுப்தா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. யம தர்மராஜா கூப்பிட்டு, நீ யார் பேரில் அந்த பாவ கணக்கு எழுதணும்னு கேட்டல, அந்த பாவ கணக்கை இந்த பாட்டியோட பேரில் எழுது அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜா சொல்கிறாரு. என்ன பிரச்சனை, என்ன அங்கே நடந்தது, அங்கே எப்படி நடந்துச்சு, எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் தானாக ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு தானாக வந்து ஒரு இடத்துல ஒரு இதை சொல்லும்போது அந்த பாட்டி மேலே நீ அந்த பாவச்சை இந்த எழுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த யம தர்மராஜா சித்திரகுப்தர்கிட்ட சொல்லிட்டாரு. இதனால நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தரை பற்றி நமக்கு எதுவும் தெரியாமல் அவங்கள பற்றி எதுவும் பேசக்கூடாது. அப்படி பேசணுன்னா அது ரொம்ப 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 தப்பு. சரி, ஓகே, நீங்கள் சொல்லலாம், நம்ம யாரை பற்றியும் பேசலை, ஆனா நம்மளை பற்றி மட்டும் பேசுகிறாங்களே, நான் வந்து இப்போல்லாம் யாரை பற்றியும் பேசுகிறதில்ல, நான் என்னோடய வேலை உண்டு, என்னோட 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 ஃபேமிலி உண்டுன்னு இருக்கிறேன், ஆனால் என்னை பற்றி சில பேர் பேசுவாங்களே, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் நம்ம இது மாதிரி இந்த விஷயத்தை இனிமேல் எந்த என்ன ஏதுன்னு தெரியாமல் அடுத்தவங்கள பற்றி பேசுகிறத இது வரைக்கும் நம்ம பண்ணியிருந்தா கூட இனிமேல் அதை பண்ணாதீங்க. அது ரொம்ப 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 பாவச் செயல். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. நான் இன்னொரு ஸ்டோரின்னு சொல்கிறத கண்டிப்பாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. எல்லா புகழும் ஒருவருக்கே.